அடிக்கடி நெட்டு வருது எழுதுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது கை நாட்டா இருந்தாலே கல்வெடிக்க போயிருக்க போறேன்

இந்த ஊரே விட்டு ஓடிப் போறது முடிப்டிட்ட அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சி அந்த அம்மா विधवाயாய் ஆயிடுவாங்க உண்மை நீ இந்த ஊர் анаதை என்ன லாபம் குறி பேன என்ன அந்த அம்மா கிட்ட எதுவும் இந்த ஊரே விட்டு போகவும் கூடாத உண்மை கொஞ்ச கொஞ்சமா இருக்கு இந்த ஊருக்கு புண்ணியம் சேரப்பர் நீங்க பண்றது ஒண்ணும் பெரிய பாவம் இல்ல வணக்கம் வணக்கம்மா வணக்கம் நீங்க இந்த ஊருக்காரங்க அம்மா வந்திருக்காருன்னு சொன்னாங்க பாத்துட்டு போலாம்னு வந்து அப்படியா உட்காருங்க சௌக்கியமா இருக்கீங்களா நாங்க நாங்கெல்லாம் சௌக்கியமா இருக்கோம்னா அதுக்கு தாரணம் ஐயாதான் இந்த ஊர்ல எப்போ என்ன நடக்கும் பைக்ல நெருப்பு கட்டிட்டு இருந்தோம்மா ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான்

நீங்க நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்காரு அப்போ நாங்க போயிட்டு வரோம்மா வாங்க வரையா உங்களை பத்தி எல்லாரும் பெருமையா பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இருந்தாலும் நீங்க அந்த முரடனோட சண்டை போட்டது அவனை பத்தி நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம் அந்த விதத சொன்னதுல இருந்து அவன் எப்பேற்பட்டவன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு சுமங்கலியோட மாங்கலத்தை பறிக்கிறவன் கொலபாதகனா தான் இருப்பான் அவனுக்கு எல்லாம் மன்னிப்பே கிடையாது அவன் விஷயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க நீங்க கவலையே படாதீங்க நான் பாத்துக்கிறேன் பேசுறத பார்த்தா எனக்கு ஒத்தாசிய கூட்டிட்டு வந்த மாதிரி தெரியலையே இருந்தாலும் தப்பு இல்ல அவர் ஊர்ல இருந்து வரட்டும் முறைப்படி பேசி கல்யாணத்தை முடிச்சுக்கோ சந்தோஷம் தானே பேசிட்டு இருங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு

எல்லாம் இங்க இருக்கு இன்ஸ்பெக்டர் நீ மட்டும் நாகப்பட்டினம் எதனா சத்ய சொன்னா போதும் அவன் தண்டனையில இருந்து தப்பிக்கவே முடியாது எந்த நிமிஷமும் அதுக்காக தயாரா இருக்கு அஜோ உன் மனசு மாறிடுச்சுன்னு எனக்கு தெரியும் ஆனா நீ மனுஷனா மாறிட்டேன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் சொல்ல போனாரே அதுதான் முடிஞ்சா ரொம்ப பெருமைப்படுறேன் இவர் நாகப்பனுடைய ஆழா சாதல் இந்த ஊருக்கு நன்மை செய்யணுங்கிற முயற்சியில செஞ்சிருக்க Então, por titi. Olha isso é com உனக்கு எதிரா சாட்சி சொல்ல வந்த ராஜுவேனை கொண்டுட்ட ஆனா உண்மையான சாட்சிய உன்னால கொல்லவே முடியாது எனக்கு எதிரா எவனுமே இனிமே சாட்சி சொல்ல மாட்டான் ஒருத்தன் வருவான் யார் அது நாட்டாமே நாகப்ப நீ செஞ்ச குட்டங்களுக்கு எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நீ பதில் சொல்லிதான் ஆகணும் அந்த நாள் இன்னைக்கே ஆக கூடாது அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது இந்த கைக்கு பதில் சொல் அப்புறம் என்ன சாட்சி கூப்பிடு இந்த கை என்ன இந்த உலகத்துல எந்த கைக்கும் பதில் சொல்ல நான் தயார் காட்டானே பார்த்தல இந்த நீ மட்டும்தான் பாக்கி இருக்க எப்போ வச்சுக்கலாம் இப்போ வச்சுக்கலாமா என்ன சொல்ற சொல்லி அனுப்பு